சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, நம்ம எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, அவரு வீட்டுலதான் எடப்பாடி பழனிசாமிக்கு சொந்தமான நிறைய விதமான இடங்கள்ல பாத்தீங்கன்னா இடி ரெய்டு வந்து அதிரடி சோதனையை வந்து தற்போது நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது மட்டுமல்லாம திமுகவுக்கு சொந்தமான ஒரு அமைச்சரோட வீட்லயும் அதிரடி சோதனையை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. இது ஏன் அதிமுக ரெண்டு பேரோட வீட்லயும் அதிரடி சோதனையை நடத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேருக்குமே கலப்படம் இருக்கிறதாக வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர் மீதான குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியான பண பரிவர்த்தனை. அதாவது நம்மளாம் வச்சிருப்போம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்னா ஒரு 20 லட்சம் தான் அப்படின்னு, மற்றவங்களாம் பாத்தீங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய விதமான இதெல்லாம் இருக்கும். ஆனா இதெல்லாம் கிடையாது, பேங்க் டிரான்சாக்ஷனே கிடையாது. ஆனா அதை தாண்டி கிரிப்டோ கரன்சி அப்படின்ற ஒரு இணையதள வழியாக பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பல்லாயிரம் கோடி கணக்கான சொத்துக்களையும் அவருடைய பணங்களையும் பாத்தீங்கன்னா கருப்பு பணம்னு சொல்லுவோம்ல, அந்த பணத்தையும் கிரிப்டோ கரன்சி மூலியமா பதுக்கி வச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்து இடி ரைடுக்கு வந்திருக்கு. அதை தொடர்ந்து தான் இந்த ரைடு நடத்திக்கிட்டு இருக்கு. சென்னையில உள்ள அவரோட வீட்டுல மட்டும் இல்லாம அவங்க குடும்பங்கள்ல சம்பந்தப்பட்ட 3 இட தற்போது வந்து சோதனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் அல்லங்க, எடப்பாடியோட சொந்த ஊரான சேலம் எடப்பாடியில் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய உறவினர்கள் வீட்டிலையும் வந்து அதிரடி வந்து சோதனை நடத்திருக்காங்க. kodanadu கொலை மற்றும் கொள்ளை சம்பந்தப்பட்ட நிறைய விதமான ஃபைல்ஸ்களை வந்து சேலத்துல உள்ள எடப்பாடியில வந்து எடுத்திருக்கிறதா வந்து தற்போது வந்து தகவல்லாம் போய்கிட்டு இருக்கு. தனித்தனி குழுவா பிரிஞ்சு இந்த ஒரு அதிரடி சோதனையை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி எப்ப வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி சில ஊடகங்கள்ல வந்து தற்போது பேசிக்கொண்டிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் எடப்பாடிக்கு பழனிசாமிக்கு அவருக்கு சொந்தமான ஆலைகள் இருக்கா, அந்த ஆலைகள்லயுமே அதிரடி சோதனையை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. இடி ரைடு இதனால பாஜக வந்து ரொம்ப சந்தோஷத்தோட உச்சத்துல இருக்காங்க. எனக்கு என்னமோ பாஜக வந்து தூண்டி விட்ட வேலையா இருக்குமோ அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம். ஏன் இதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பாஜக வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவுமே வந்து பாஜக வந்து அதிமுகவை சந்திச்சு என்னோட கட்சியில நீங்க இணைஞ்சுக்கங்க, அதாவது கூட்டணி வச்சுக்கங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு கூட்டணியே வேண்டாம், நான் தனித்து நின்று சமாளிச்சு இந்த ஒரு மிகப்பெரிய கட்சியை உருவாக்கியிருக்கேன், எனக்கு மட்டும் சொந்தமான கட்சியை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், எந்த ஒரு கூட்டணியும் எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி போங்கடா எனக்கு தெரியும்டா அப்படின்னு காலரை தூக்கி விட்டு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு காரணத்துக்காக மட்டுமே பாஜக வந்து குனிய வச்சு எடப்பாடிக்கு ஆப்படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். ஸோ வாங்க இதை பற்றி அடுத்த காணொலியில் முழுமையாக காணலாம். நன்றி, வணக்கம்.